இங்கு முக்கியமா நான் சொல்ல போறது மன அழுத்தம் போக்கும் malar maruthuvam அப்படிங்கிற ஒரு டாபிக்கை பத்தி தான் இங்க நான் பேச வந்திருக்கேன். அது என்னது மன அழுத்தம் போக்கும் malar maruthuvam? malar maruthuvam என்ன, அது எப்படி நம்மகிட்ட வேலை செய்யுது, இதனால இதை சாப்பிடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள், இதை எப்படி, இது எங்க கிடைக்கும், இதனால் நமக்கு என்னெல்லாம் வியாதிகள் மாறும் என்பதை பற்றி கொஞ்சம் விளக்கமா நான் இங்கே சொல்ல போறேன். malar maruthuvam என்பது டாக்டர் எட்வின் பாச் அவர்கள் கண்டுபிடித்த ஒரு மலர் மருந்தாகும். அவர் அவரை பற்றி சொல்லணும்னா டாக்டர் எட்வின் பாச் என்பவர் லண்டன் மருத்துவர். அவர் ஒரு ஆங்கில மருத்துவரும் கூடி. அவர் இது போல நிறைய நோயாளிகளை சந்திச்சார். அவர் கொடுக்கிற மருந்தில் நிறைய பக்க விளைவுகள் இருந்தது. அதனால் நோயாளிகள் அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு நோய்க்கு வந்திருப்பாங்க. அந்த நோய்க்கு மருந்து கொடுக்கும்போது அந்த நோய் மாறி அடுத்த நோய் அவங்களுக்கு உருவாகிற அளவுக்கு ஆங்கில மருந்துனால் அந்த மாதிரி ஒரு விளைவுகள் இருந்ததுனால இவர் யோசிச்சார். அப்பேற்பட்ட அந்த லண்டன் மருத்துவர், ஆங்கில மருத்துவர் இப்படி இந்த மருந்துனால பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லி மாற்று மருந்தாக என்ன கொடுப்பது என்று யோசனையில இருந்ததுனால தான் அவர் காடு மேடு நிறைய இடத்துல அலைஞ்சார். அலைஞ்சு இவங்களுக்கு என்ன கொடுத்தால் இவங்களோட நோய்க்கு மூல காரணமே மனம்தான். அந்த மனம் கெட்டு போனதால் மட்டுமே தான் இவங்களுக்கு உடலும் கெட்டு போயிருக்கு. அப்ப இந்த உடல் நோயிலிருந்து இவர் விடுதலையானால் மனம் சரியாகிவிடும். ஆனால் உடல் நோயை விட அவங்களுக்கு மனநோய் தான் அதிகமாக இருப்பது என்று அவர் கண்டுபிடித்து காடு மேடெல்லாம் அலைந்தார். அலைந்து பலவிதமான மலர்களை அவர் கண்டுபிடித்தார். ஒவ்வொரு மலரையும் எடுத்து அவர் ருசி பார்த்தார். ருசி பார்த்து அதை ஆராய்ச்சி செய்த பின்ன இந்த மலரை சாப்பிட்டால் இந்த நோய் குணமாகிறது, இது எனக்கு இந்த அளவுக்கு பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கிறது அப்படின்னு அவர் கண்டுபிடித்த மருந்தே முப்பத்தி எட்டு வகையான அரிய வகை லண்டன் மருந்துன்னு சொல்லுவாங்க. லண்டனில் அந்த காடுகளில் விளைந்த அபூர்வமான முப்பத்தி எட்டு வகையான அரிய மலர்களிலிருந்து அவர் கண்டுபிடித்தான் malar maruthuvam. அதற்கு அவர் கண்டுபிடித்ததால் அவருக்கு அந்த மருந்திற்கு பேட்ச் ஃப்ளவர் ரெமடி அப்படின்னு வச்சாங்க. அதாவது பேட்ச் டாக்டர் எட்வின் பேட்ச் என்பதை பேட்ச் ஃப்ளவர் ரெமடி, பேட்ச் malar marunthugal அப்படின்னு மாத்தியாச்சு. இவங்க கண்டுபிடிச்சதும் முப்பத்தி எட்டு மலர். ஆனா அதையும் மீறி எல்லாவற்றுக்கும் ஒரு மருந்து என்பது போல் முப்பத்தி ஒன்றாவது மருந்தை ஐந்து மருந்தின் கலவையாக அவர் அதையும் உருவாக்கினார். அது ஏ டு இசட் வரைக்கும், அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் ஒரு ஆற்றலை கொண்டிருப்பதாக அவர் கண்டார். அதுவே இன்று பலவிதமான நோய்கள் குணப்படுத்துவதாக அவர் அறிந்த பின் இந்த அரிய வகை மலர்கள் உலகெங்கிலும் இன்று எல்லாருக்கும் கிடைக்கும் வகையில் அந்த மருந்து இப்போ அனைவரின் கையிலும் கிடைத்து கொண்டிருக்கிறது. இதை கண்டுபிடித்தவர் டாக்டர் எட்வின் பாச் அவர்கள். எதனால ஆனா ஆங்கில மருந்துகள் நல்லா இல்லையா, ஏன் அது பக்க விளைவா என்று கேட்டால் இல்லை. முதன் முதலில் ஆங்கில மருந்தால் குணப்படுத்தாததாக ஒன்றுமே இல்லை. ஒரு ஆக்சிடென்ட் நடக்கு, அந்த ஆக்சிடென்ட் சமயத்துல வேற எந்த மருந்தும் குணப்படுத்தாது. அதற்கு ஆங்கில மருத்துவர் நினைத்தால் மட்டுமே தான் அந்த எமர்ஜென்சி அவசர சிகிச்சை நடத்தணும்னா அவங்க மனசு வைக்கணும். அவங்க மனசு வச்சு இப்ப காலு ரெண்டா முறிஞ்சிருக்கு, ஹோமியோபதினால முடியாது, மலர் மருந்தால் முடியாது, ஏதாவது வலிக்கு ஏதாவது வாயில கொடுக்கலாம். ஆனா காலோட எலும்பு முறிஞ்சிருக்கு, தலை அடிபட்டிருக்கு, ரத்தம் கொட்டுது, ரெண்டா பிளந்திருக்கு, கை ஒடிஞ்சிருச்சு, கால் ஒடிஞ்சு, இதற்கு முதல் உதவி ஆங்கில மருந்தால் மட்டுமே தான் முடியும். அவரது அந்த திறமையால் அதை ஒன்றாக ஒன்றுபடுத்தி அதற்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கும்போது அது சரியாகும். ஆனால் அவர் குணமாவார், பதிலுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அதன் பாதிப்பு இருக்கும். அதன் பின் நாம் இந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணலாம். ஏன்னா அவர்கள் மன உளைச்சலுக்கு திடீரென்று கால் போயிருக்கும், காலை வெட்டி எடுத்து விடுவார்கள். அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி மறுபடியும் அவருக்கு உடல்நிலை கெட்டுவிடும். என்னுடைய காலு போச்சே, கை இப்படி நினைச்சுக்குவாங்க. இதை மாத்திருக்கு தான் பாசிட்டிவ் மருந்தான malar marunthugal உதவியாக உள்ளது. இப்போ அப்படிப்பட்ட சில மருந்துகள் முப்பத்தி எட்டு மருந்துகள் இருந்தாலும் நமக்கு தேவையே ஒரு சில மருந்துகள் தான்.